إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. அன்பிற்குரிய என் அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் வீட்டின் பாதுகாப்புக்கு 10 வழிமுறைகள். அல்லாஹு தஆலா அல் குர்ஆனில் வீட்டை பற்றி சொல்லும் போது சொல்கிறான், வல்லாஹு ஜஅல லகும் மின் புயூதிக்கும் சகனா என்று சொல்கிறான். சூரத்து நஹல் 80வது வசனம். அல்லாஹ் உங்கள் வீடுகளை சகனாக, வசிப்பதற்குரியதாக, அதே போன்று நிம்மதியானதாக உங்களுடைய வீட்டை அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான். எனவே ஒவ்வொருவரும் தனது வீட்டினுடைய நிம்மதி தொடர்ந்து இருக்க வேண்டுமாக இருந்தால், அந்த நிம்மதி நீடிக்க வேண்டுமாக இருந்தால் அதற்கான வழிகாட்டல்கள் என்ன? நமது வீடுகளை நாம் ஷைத்தானிய சூழ்ச்சிகளில் இருந்தும் ஷைத்தானுடைய ஆக்கிரமிப்பிலிருந்தும் நமது வீடுகளை நாம் பாதுகாத்துக் கொள்வதற்கான உன்னதமான வழிமுறைகள், மார்க்கம் நமக்கு காட்டித்தந்த வழிமுறைகள் என்ன? இதில் நாம் 10 வழிமுறைகளை இப்போது உங்களுக்கு நாம் இந்த சிறிய உரையினூடாக உங்களுக்கு விளக்கப் போகின்றோம். அதில் முதலாவதாக அல் இக்ஸாரு மின் திக்ரில்லாஹி தஆலா, எமது வீடுகளில் நாம் அதிகம் அல்லாஹுவை நினைவு கூற வேண்டும். அதிகம் நாம் அல்லாஹுவை நினைவு கூற வேண்டும். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த செய்தி முஸ்லிமிலே இடம்பெறுகிறது. அபு மூசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், மஸலுல் பைத்தில்லதி யுத்கருல்லாஹ ஃபீஹ் அதாவது அல்லாஹுவை நினைவு கூறப்படுகின்ற வீட்டுக்கும், வல் பைத்துல்லதி லா யுத்கருல்லாஹ், அதாவது அல்லாஹுவை நினைவு கூறப்படாத வீட்டுக்கும் உதாரணம் மஸலுல் ஹய்யி வல் மையித், உயிரோடு உள்ளவன் மரணித்தவனுடைய உதாரணம் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டார்கள். எனவே ஒரு வீடு எவ்வளவுதான் அது அலங்கரிக்கப்பட்டிருந்தாலும் அந்த வீடு அதாவது சுகபோகங்களோடும் அலங்காரங்களோடும் அந்த வீடு இருந்தாலும் அது அல்லாஹுவை நினைவு கூறப்படுகின்ற வீடாக அந்த வீடு இல்லை என்றால் அது ஒரு செத்த பிணத்துக்குத்தான் சமம் என்பதை இந்த செய்தி நமக்கு சொல்கிறது. ஒரு வீடு அது வசதிகள் இல்லாமல் இருக்கலாம், அந்த வீடு உலகியல் ரீதியான அலங்காரங்களோ வசதிகளோ இல்லாமல் இருக்கலாம், ஒரு சாதாரண ஒரு குடிசையாக கூட அந்த வீடு இருக்கலாம். ஆனால் அந்த வீட்டில் அல்லாஹுவை நினைவு கூறப்படுகிறது என்றால் அந்த வீடு உயிரோடு உள்ளவனுக்கு ஒப்பானது என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். அதே போன்று ஒருவர் வீட்டுக்குள் நுழைகின்ற போது அல்லாஹுவை நினைவு கூறுகிறார், பிஸ்மில்லா என்று சொல்கிறார். அவர் உணவை உட்கொள்ளும் போது பிஸ்மில்லா என்று சொல்கிறார். அந்த வீட்டில் உள்ளவர்கள் அதாவது உணவை உட்கொள்ளும் போது பிஸ்மில்லா என்று சொல்கிறார்கள். இவ்வாறு சொல்கின்ற போது ஷைத்தான் தனது அடியாட்களுக்கும் தனது அந்த கூட்டத்துக்கும் என்ன அறிவிப்பு செய்கிறான் என்றால், இன்றைய இரவில் நீங்கள் இந்த வீட்டில் தங்க முடியாது, இங்கு உங்களுக்கு உணவு கிடையாது. எனவே எந்த வீட்டில் அல்லாஹுடைய பெயர் கூறப்படாமல் நுழைகின்றானோ அந்த வீடுகளை நோக்கி நீங்கள் செல்லுங்கள். எந்த வீட்டில் பிஸ்மில்லா சொல்லாமல் உணவை உட்கொள்கிறார்களோ அந்த வீடுகளை தேடி செல்லுங்கள் என்றுதான் அவன் அறிவிப்பு செய்கிறான் என்ற செய்தி முஸ்லிமிலே இடம்பெறுகிறது. அன்பிற்குரிய நறுமை சகோதரர்களே, எனவே நாம் அல்லாஹுவை நினைவு கூறும் போது, குறிப்பாக ஒருவர் வீட்டுக்குள் நுழையும் போது பிஸ்மில்லா என்று சொல்லுதல், அதே போன்று அந்த வீட்டுடைய வாயிலை அடைக்கின்ற போது பிஸ்மில்லா என்று சொல்லுதல், உணவை உட்கொள்ள ஆரம்பிக்கும் போது பிஸ்மில்லா என்று சொல்லுதல், இவைகளெல்லாம் ஷைத்தான்கள் அந்த வீட்டில் நுழைவது, அந்த வீட்டிலே தங்குவது போன்றவைகளுக்கு தடையாக அமைந்து விடுகிறது. எனவே நாம் நமது வீடுகளில் அதிகம் அல்லாஹுவை நினைவு கூற வேண்டும். அல்லாஹுவை அதிகம் நினைவு கூறக்கூடிய வீடுகளாக நமது வீடுகளை நாம் மாற்றுகின்ற போது அது அந்த ஷைத்தானுடைய ஆக்கிரமிப்பிலிருந்து அது பாதுகாக்கப்படுகிறது. அடுத்து இரண்டாவது வழிமுறை, இல்கா உஸ் சலாம் இந்த துஹூல், வீட்டுக்குள் நுழையும் போது நாம் சலாம் சொல்லி நுழைதல். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லும் போது ஃபைதா தஹல்தும் புயூதன் ஃபஸல்லிமு அலா அன்ஃபுசிக்கும் தஹிய்யத்தன் மின் இந்தில்லாஹி முபாரகத்தன் தய்யிபா.
சூரத்து நூருடைய 61வது வசனம், நீங்கள் வீடுகளுக்குள் நுழையும் போது நீங்கள் சலாம் சொல்லுங்கள், சலாம் சொல்லுங்கள். அந்த சலாம் என்பது அதாவது அல்லாஹ்விடமிருந்துள்ள அந்த தஹியா காணிக்கையாக, முகமனாக, அது பாக்கியம் நிறைந்ததாக, தூய்மையானதாக அது இருக்கிறது. அப்ப சலாம் சொல்லுங்கள் என்று குர்ஆன் நமக்கு கற்றுத்தருகிறது. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஒரு ரிவாயத், இந்த ரிவாயத் இது முஸ்லிமிலே இடம்பெறக்கூடிய, திர்மிதியிலே இடம்பெறக்கூடிய ஒரு ரிவாயத். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், நீங்கள் உங்களுடைய வீடுகளுக்குள் நுழைகின்ற போது நீங்கள் சலாம் சொல்லுங்கள். அவ்வாறு நீங்கள் சலாம் சொல்லி நுழைவதென்பது அது யகுன் பரக்கத்துன் அலைக வலா அஹ்லி பைத்தி, உங்களுக்கும் அது பரக்கத்துக்குரியது, அதே போன்று உங்கள் குடும்பத்தினருக்கும் அது பரக்கத்துக்குரியது, பாக்கியம் மிக்கது என்று அல்லாஹுடைய தூதர் குறிப்பிட்டார்கள். எனவே நாம் இரண்டாவது வழிகாட்டலாக இதில் நாம் சலாம் சொல்லி நுழைதல். மூன்றாவது வழிகாட்டலின் அருமை சகோதரர்களே, நமது வீடுகளில் நாம் அதிகம் உபரியான தொழுகைகளை தொழுதல், உபரியான தொழுகைகளை நாம் அதிகம் தொழுது வருதல். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இஜ்அலு மின் ஸலாத்திக்கும் ஃபீ புயூதிக்கும் வலா தத்தஹிதுஹா குபூரா. முஸ்லிமிலே இடம்பெறக்கூடிய செய்தி, உங்கள் வீடுகளை நீங்கள் தொழும் இடமாக ஆக்கிக் கொள்ளுங்கள், உங்கள் வீடுகளிலே தொழுங்கள், உங்களுடைய வீடுகளை நீங்கள் கபர்களாக, மண்ணறைகளாக நீங்கள் ஆக்கிவிடாதீர்கள் என்ற செய்தி முஸ்லிமிலே இடம்பெறுவதை பார்க்கிறோம். மற்றும் ஒரு செய்தியில் வருகிறது, நீங்கள் மஸ்ஜிதிலே உங்களுடைய தொழுகையை நீங்கள் முடித்து விட்டால், நிறைவு செய்து விட்டால், தொழுகையினுடைய ஒரு பகுதியை உங்களுடைய வீடுகளிலும் ஆக்குங்கள், ஏனென்றால் அல்லாஹ் அதில் ஹைரை, நன்மையை வைத்திருக்கிறான் என்ற செய்தி முஸ்லிமிலே இடம்பெறுகிறது. எனவே இந்த அடிப்படையிலே ஒருவர், குறிப்பாக ஆண்கள், தங்களுடைய உபரியான தொழுகைகளை வீடுகளில் ஆக்கிக் கொள்ளுதல். பெண்களை பொறுத்தவரையில் பெண்கள் தங்கள் வீடுகளில் தொழுவதுதான் சிறப்பாக இருந்து கொண்டிருக்கிறது. அடுத்து இதில் நான்காவது வழிகாட்டல், அதாவது நமது வீட்டுடைய பாதுகாப்புக்காக நான்காவது வழிகாட்டல் என்ன என்றால், நாம் நமது வீடுகளில் அதிகம் அல் குர்ஆனை ஓதுதல். அல் குர்ஆனை ஓதுதல் இன்று இது மிக குறைவான ஒரு விடயமாக மாறி இருக்கிறது. இன்றைய இந்த மீடியா, சோசியல் மீடியாக்கள் நிறைந்த இந்த காலத்தில் இந்த இபாதத், அல் குர்ஆனை வீடுகளில் ஓதக்கூடிய இந்த இபாதத் என்பது ஒரு குறைந்து காணப்படக்கூடிய ஒரு இபாதத்தாக மாறி இருக்கிறது. இதை நாம் கவலையோடு இதை ஏற்றுத்தான் ஆக வேண்டும், இதை வேதனையோடு சொல்லித்தான் ஆக வேண்டும். இதில் குறிப்பாக நாம் சூரத்துல் பகராவை வீடுகளிலே ஓதுதல், சூரத்துல் பகராவை வீடுகளில் ஓதுதல். அல்லாஹுடைய தூதர் சொல்கிறார்கள், உங்கள் வீடுகளை நீங்கள் மண்ணறைகளாக ஆக்கிவிடாதீர்கள் என்று சொல்லிவிட்டு சொல்கிறார்கள், எந்த வீட்டில் சூரத்துல் பக்ரா ஓதப்படுகிறதோ அந்த வீட்டிலிருந்து ஷைத்தான் விரண்டோடுகிறான் என்ற செய்தி முஸ்லிமிலே இடம்பெறுகிறது. எனவே அன்பிற்குரியவர்களே, வீடுகளில் சூரத்துல் பகராவை நாம் ஓதுவதென்பது முழுமையாக நாம் ஓதி முடித்து விட வேண்டும் என்பது அல்ல. நமக்கு ஒவ்வொரு நாளும் அதாவது 2 பக்கங்களோ 3 பக்கங்களோ வசதிகளுக்கு ஏற்ப ஒருவர் என்ன செய்யலாம், சூரத்துல் பகராவை தொடர்ந்து வீடுகளில் என்ன செய்தல், ஓதி வருதல். ஓதி வருதல் என்பது ஷைத்தான் அந்த வீடுகளிலிருந்து விரண்டோடுவதற்கு காரணமாக இருக்கிறது. எனவே நமது வீடுகளில் நாம் அதிகம் அல் குர்ஆனை ஓதுதல். மற்றும் ஒரு ரிவாயத்தில் செய்தியில் பார்க்கிறோம், எந்த வீட்டில் சூரத்துல் பகராவுடைய இறுதி 2 வசனங்கள் ஓதப்படுகின்றனவோ அந்த வீடுகளுக்கு ஷைத்தான் 3 நாட்களுக்கு நெருங்க மாட்டான் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டார்கள். ஐந்தாவது வழிகாட்டலின் அருமை சகோதரர்களே, நமது வீடுகளை நாம் அதாவது சிலுவைகள், அதே போன்று ஏனைய மத அடையாளங்கள், ஏனைய மதங்களுடைய சின்னங்கள், அடையாளங்களை விட்டு நமது வீடுகளை நாம் தூய்மைப்படுத்த வேண்டும். சில வீடுகள்ல பார்க்கிறோம், அவங்க கலண்டர்களை தொங்க விட்டிருப்பார்கள், அதில் ஏனைய மதத்தினுடைய அடையாளங்கள், மத சின்னங்கள் எல்லாம் அதில் இருக்கும். அதை அவர்கள் பொருட்படுத்த மாட்டார்கள். அல்லது அவர்கள் வாங்கக்கூடிய சில பொருட்கள், அதில் ஏனைய மதங்களுடைய அடையாளங்கள், அடையாள சின்னங்கள் இருக்கும், சிலுவைகள் இருக்கும், இதை பொருட்படுத்த மாட்டார்கள். இவைகளிலிருந்து நமது வீடுகள் தூய்மைப்படுத்தப்பட வேண்டும். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதாவது சிலுவை என்பது ஏதாவது ஒன்றில் இருக்குமாக இருந்தால் அதை கிழித்தெறியாமல் அதை அகற்றாமல் இருக்க மாட்டார்கள் என்ற செய்தி புகாரியிலே இடம்பெறுகிறது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறார்கள். எனவே இந்த அடிப்படையில் இவ்வாறாக ஏனைய மதத்தினுடைய அடையாளங்கள் உள்ளவைகள் இவைகளெல்லாம் அகற்றப்பட வேண்டும். இது இதில் உள்ள ஐந்தாவது வழிகாட்டல். ஆறாவது வழிகாட்டல் என் அருமை சகோதரர்களே, நமது வீட்டினுடைய பாதுகாப்புக்காக அதாவது நாம் எமது வீடுகளை நாய்களை விட்டும், அதே போன்று உயிருள்ளவைகளுடைய படங்கள், உருவப்படங்களை விட்டும் நமது வீடுகளை நாம் தூய்மைப்படுத்த வேண்டும். ஏனெனில் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், அதாவது எந்த வீட்டில் நாய்கள் இருக்கின்றனவோ அதே போன்று உருவப்படங்கள் இருக்கின்றனவோ அந்த வீடுகளுக்கு மலக்குகள் நுழைய மாட்டார்கள் என்ற செய்தி புகாரி முஸ்லிமிலே இடம்பெறுகிறது. எனவே உயிர் உள்ளவைகளுடைய படங்கள், சிலர்கள் கலண்டர்கள் அவ்வாறான படங்கள் இருக்கும், அதை பொருட்படுத்த மாட்டார்கள். அதே போன்று பிள்ளைகள் கற்பதற்கான அவ்வாறான படங்களாக இருந்தாலும் அது உயிர் உள்ளவைகளுடைய படங்கள், அவைகள் என்ன சுவர்கள்ல ஒட்டப்படுமாக இருந்தால் அங்கு என்ன செய்ய, அங்கு யாரு, அதாவது நாம் பார்க்க வேண்டிய விஷயம், அங்கு யாரு வரமாட்டார்கள் என்றால் மலக்குகள் வரமாட்டார்கள், ரஹ்மத்துடைய மலக்குகள் வரமாட்டார்கள். எனவே அந்த அடிப்படையிலே நறுமை சகோதரர்களே, இவைகளிலிருந்து நமது வீடுகள் தூய்மையாக்கப்பட வேண்டும். அதாவது சிலைகள், இவ்வாறான உருவப்படங்கள், நாய்களை விட்டு நமது வீடுகள் தூய்மைப்படுத்தப்பட வேண்டும். ஏனென்றால் அவ்வாறானவைகள் இருக்கும் போது ரஹ்மத்துடைய மலக்குகள், வானவர்கள் வரமாட்டார்கள், நுழைய மாட்டார்கள். அவர்கள் நுழைவதற்கு அது தடையாக இருக்கிறது.
அப்ப நாய்களை பொறுத்தவரையில் மார்க்கம் மூன்று காரணிகளுக்காகத்தான் வளர்ப்பதற்கு அனுமதிக்கிறது. ஒன்று, அதாவது கால்நடைகளை பாதுகாப்பதற்காக, அடுத்து விவசாயத்தை பாதுகாப்பதற்காக, அடுத்து வேட்டைக்காக. இந்த மூன்று நோக்கங்களை தவிர நாய் வளர்க்கப்படுமாக இருந்தால் அவனது அமல்கள் ஒவ்வொரு நாளும் ஒரு கீராத் அல்லது இரண்டு கீராத்துகள் குறைந்து கொண்டிருக்கும் என்ற ஹதீஸை நாம் பார்க்கிறோம். அடுத்து ஏழாவது அருமை சகோதரர்களை, இதில் உள்ள வழிகாட்டலில் அதாவது நமது வீட்டில் நாம் பாத்திரங்களை மூடி வைத்தல், பாத்திரங்களை மூடுதல். அதே போன்று நாங்கள் பாத்திரங்களை மூடும் போது பிஸ்மில்லா என்று சொல்லி மூடுதல். ஏனென்றால் அந்த பாத்திரங்களை அவ்வாறு மூடும் போதுதான் என்ன செய்யும், அதாவது நோய்கள் ஒவ்வொரு வருடம் ஒரு நோய் இறங்குகிறது, அந்த நோய் மூடப்பட்ட பாத்திரங்களுக்குள் அது நுழையாது என்ற ஹதீஸை பார்க்கிறோம். அதே போன்று வேறு வேறு அதாவது நமது உடலுக்கு கேடை ஏற்படுத்தி கூடிய விஷயங்களிலிருந்தெல்லாம் அது நமக்கு பாதுகாப்பை தரக்கூடியது. அதே போன்று அதாவது விளக்குகள் இரவிலே அணைக்கப்படுதல். விளக்குகளை பொறுத்தவரையில அது எண்ணெயின் மூலம் எரிக்கப்படக்கூடிய விளக்குகளாக இருந்தால் அவைகள் என்ன செய்யப்பட வேண்டும், அவைகளை அணைத்து விடுதல். ஏனென்றால் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் இரவு மதீனாவில் ஒரு வீடு பற்றி எரிந்த போது அல்லாஹுடைய தூதர் சொல்கிறார்கள், இந்த நெருப்பு என்பது இது உங்களுக்கு எதிரியாக இருக்கிறது, எனவே நீங்கள் இரவில் தூங்கும் போது அதை நீங்கள் அணைத்து விடுங்கள் என்ற செய்தி புகாரிலே வருகிறது. எனவே அந்த அடிப்படையில் இவ்வாறான வழிகாட்டல். அதே போன்று நாம் நமது வீட்டுடைய கதவுகளை மூடுதல். ஏனென்றால் மூடப்பட்ட கதவுகளை ஷைத்தான் என்ன செய்ய மாட்டான், திறந்து கொண்டு நுழைய மாட்டான். அப்ப திறந்துள்ள வீடுகளுக்குள் தான் ஷைத்தான் நுழைவான். அந்த கதவுகள் மூடப்பட்டிருக்கும் போது அந்த வீட்டுக்குள் ஷைத்தான் நுழைய மாட்டான் என்ற ஒரு செய்தியையும் நாம் பார்க்கிறோம். அந்த அடிப்படையில் இந்த வழிகாட்டல்கள், இந்த பாதுகாப்பு என்பது நாம் இதிலே கவனிக்க வேண்டும். அதே போன்று அதிலே எட்டாவதான வழிகாட்டல் என்ன, இரவில் தூங்கும் போது என்ன செய்து விடக்கூடாது, அதாவது விளக்குகளை அவ்வாறு எரியக்கூடிய நிலையில் நாம் தூங்கச் செல்லக்கூடாது. அது ஏனென்றால் எண்ணெய் மூலம் எரிக்கப்படக்கூடியவைகளாக இருந்தால் அது அதனுடைய திரிய எலிகள் கூட இழுத்து சென்று அது முழு வீடும் பற்றி எறிவதற்கு காரணமாக அமைந்துவிடும். அடுத்து ஒன்பதாவது வழிகாட்டலின் அருமை சகோதரர்களே, நமது வீடுகள் ஷைத்தானிய ஓசைகளிலிருந்து தூய்மை பெற வேண்டும். ஷைத்தானிய ஓசைகள் என்று சொன்னால் இசை. இசை என்பது அது ஷைத்தானிய ஓசையாக இருந்து கொண்டிருக்கிறது. இதை நாம் பார்க்கிறோம். அறிஞர்களில் முஜாஹித் ரஹிமுல்லா சொல்கிறார்கள், சவுத்து ஷைத்தானி அல் கினா என்று சொல்கிறார்கள். ஷைத்தானுடைய ஓசையாக இசையை சொல்கிறார்கள். எனவே இசை போன்றவைகள் என்றால் பின்னால் ஒரு சமூகம் வரும், கூட்டம் வரும், அவர்கள் இசையை என்ன செய்வார்கள், ஹலாலாக்க முயற்சிப்பார்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் கூறியிருக்கக்கூடிய செய்தி புகாரில இடம்பெறுகிறது. எனவே இசை, சினிமாக்கள் இவை போன்ற இவ்வாறு மார்க்கம் தடுத்தவைகளிலிருந்து நமது வீடுகள் தூய்மையாக வேண்டும். நமது வீடுகள் தூய்மையாக வேண்டும் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. பத்தாவது அருமையான சகோதரர்களே, நமது வீட்டுடைய தூய்மை, பரிசுத்தம். இந்த வீட்டுடைய தூய்மை என்பது இரண்டு வகையானது. ஒன்று என்ன, நாம் ஆரம்பத்திலே சொன்னது போன்று ஆன்மீக ரீதியான விஷயங்கள், பாவங்களிலிருந்து நமது வீடுகள் தூய்மைப்படுத்தப்பட வேண்டும். அடுத்ததாக நாம் பார்க்க வேண்டும் ஏனைய சுத்தங்கள், பொதுவான சுத்தங்கள். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் போது இன்னல்லாஹ யுஹிப்புத் தவ்வாபீன் வ யுஹிப்புல் முத்தஹிரீன். நிச்சயமாக அல்லாஹ் தௌபா செய்பவர்களை நேசிக்கிறான், அதே போன்று பரிசுத்தவான்களையும் அல்லாஹ் நேசிக்கிறான் என்ற அந்த வசனத்தை நாம் குர்ஆனிலே பார்க்கிறோம். எனவே அந்த அடிப்படையில் நமது வீடுகள் என்ன செய்யப்பட வேண்டும்? அவைகள் உடைய தூய்மை என்பது பேணப்பட வேண்டும் என்ற தூய்மையான இடங்கள், அந்த இடங்களுக்கு ஷைத்தான்கள் நுழைவதில்லை. நாங்கள் பார்க்கிறோம், கழிவறைக்குள் நாம் நுழையும் போது கூட என்ன ஓதுறோம்? அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹுபுசி வல் ஹபாயிஸ். அப்ப அதாவது கெட்ட தீய ஆண்கள் பெண்களாகிய இந்த ஜின்களுடைய அந்த கெட்ட ஜின்கள் வந்து நாங்கள் பாதுகாப்பை அல்லாஹ்விடத்தில் தேடுகிறோம். எனவே அவ்வாறான அசுத்தமான இடங்களில் தான் அவைகள் வசிக்கின்றன என்பதை பார்க்கிறோம். எனவே அந்த அடிப்படையில் நாம் என்ன செய்ய வேண்டும்? நமது வீடுகள் தூய்மையாக சுத்தமாக இருக்க வேண்டும். இவ்வாறாக இன்றைய இந்த சிறிய இந்த உரையினூடாக உங்களுக்கு 10 வழிகாட்டல்கள், இந்த 10 வழிகாட்டல்களும் நமது வீட்டினுடைய பாதுகாப்புக்குரியது. நமது வீட்டை பாதுகாப்பதற்கான 10 வழிகாட்டல்கள், 10 வழிமுறைகள். அந்த 10ஐயும் ஒரு தடவை மறுபடியும் நான் உங்களுக்கு நினைவூட்டுகிறேன், ஒரு தடவை மீட்டிக் கொள்கிறேன். அதில் முதலாவது நாங்கள் பார்த்தோம், அல் இக்ஸாரு மின் திக்ரில்லாஹி தஆலா, அதிகம் அல்லாஹுவை நினைவு கூறக்கூடிய வீடுகளாக நமது வீடுகள் மாற வேண்டும். அதாவது ஒருவர் தொழுவது, இன்னும் 2 பேர் தொழாமல் இருப்பது, அல்லது ஒருவர் நன்மை செய்வது மற்றவர்கள் பாவம் செய்வது என்று இல்லாமல் குடும்பத்தில் உள்ள அனைவர்களும் அல்லாஹுவை தொழக்கூடியவர்களாக, அல்லாஹுவை நினைவு கூறக்கூடியவர்களாக, இப்படி வீட்டில் உள்ள அனைவரும் இபாதத்துகள் நல்ல விஷயங்கள் செய்யக்கூடியவர்களாக அவர்கள் மாற வேண்டும். ஏன்னா இன்று பார்க்கிறோம், ஒருத்தர் நன்மை செய்வார், இன்னொருத்தர் இன்னொரு புறம் பாவத்தை செய்து கொண்டிருப்பார். அப்படி அல்ல, அனைவரும் வீட்டில் உள்ள அனைவரும் நன்மை செய்யக்கூடியவர்களாக. இரண்டாவது வழிகாட்டல் இல்கா உஸ்ஸலாம் இந்த துஹூல், வீட்டுக்குள் நுழையும் போது சலாம் சொல்லுதல். மூன்றாவது அஸ்-ஸலாத்து ஃபீஹா ஸலாத்து நவாஃபில், வீட்டில் அதிகம் உபரியான தொழுகைகளை என்ன செய்தல், தொழுதல். குறிப்பாக ஆண்கள், பெண்கள் பொதுவாக அவர்கள் அனைத்து தொழுகைகளும் வீட்டில் தொழுவதுதான் அவர்களுக்கு சிறந்தது. நான்காவது அல் இக்ஸாரு மின் கிராஅத்தில் குர்ஆன் வ காஸத்தன் சூரத்துல் பக்கரா, குர்ஆனை அதிகம் நாம் வீடுகளில் ஓதுதல், குறிப்பாக சூரத்துல் பக்கரா, குறிப்பாக சூரத்துல் பக்கரா வீடுகளில் ஓதப்படுதல். அடுத்து ஐந்தாவது தத்ஹீருல் பைத்தி மின் தஸாலிப், சிலுவைகள் போன்றவைகள், ஏனைய மத அடையாளங்கள், இவைகள் போன்றவற்றில் நமது வீடுகள் தூய்மைப்படுத்தப்பட வேண்டும். அவைகள் கலண்டர்களாக இருக்கலாம், வேறு பொருட்களாக இருக்கலாம், ஆடைகளாக இருக்கலாம். அதில் சிலுவைகளோ அல்லது ஏனைய மத அடையாளங்களோ அவைகளில் இருக்கக்கூடாது, அவைகள் தூய்மைப்படுத்தப்பட வேண்டும். ஆறாவது வழிகாட்டல், அதாவது நமது வீடுகள் உருவப்படங்கள், நாய்கள், அதே போன்று சிலுவைகள், இவைகள் போன்றவைகள், இவைகள் நமது வீடுகள் பரிசுத்தப்படுத்தப்பட வேண்டும், தூய்மைப்படுத்தப்பட வேண்டும். அடுத்து ஏழாவது வழிகாட்டல், நாம் என்ன செய்வது? குறிப்பாக இரவு நேரங்கள் நமது வீட்டுடைய கதவை நாம் அடைத்து விடுதல், பாத்திரங்களை மூடுதல், அதே போன்று நாம் விளக்குகளை என்ன அணைத்தல். குறிப்பாக அதில் எட்டாவது வழிகாட்டலாக வருகிறது, இரவில் தூங்கும் போது நாங்கள் எண்ணெயின் மூலம் எரிக்கக்கூடிய விளக்குகள் என்றால் அந்த விளக்குகள் நாம் என்ன செய்தல், அணைத்து விடுதல். ஏனென்றால் அவர்களுடைய தூக்கத்துக்கு பிறகு சில நேரங்கள்ல எலிகள் வந்து அந்த திரிகளை இழுத்து அதன் மூலம் என்ன செய்யலாம், வீடே அது எரிவதற்கு காரணமாக அமைந்து விடலாம். அந்த அடிப்படையில் இது எட்டாவது வழிகாட்டல். ஒன்பதாவது வழிகாட்டல், சைத்தானிய ஓசைகளிலிருந்து நமது வீடுகள் தூய்மைப்படுத்தப்பட வேண்டும். சைத்தானிய ஓசைகள் என்றால் இசை, அதே போன்று வேறு பாவமான விஷயங்கள், இசை அதாவது சினிமா, சீரியல்கள், இப்படியான பாவமான விஷயங்கள், இவைகளிலிருந்து நமது வீடுகள் என்ன செய்ய வேண்டும், தூய்மைப்படுத்தப்பட வேண்டும். அன்று நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா பெரும்பாலும் வீடுகள்ல என்ன செய்து தொலைக்காட்சி பெட்டி இருக்கும், முன்னால் இருக்கும், அனைவரும் வந்து அந்த இடத்துல பார்ப்பாங்க, அதில் கூட பாவங்கள் நடக்கும். ஆனா இன்று பாத்தீங்கன்னா தனித்தனியாக ஒவ்வொருவருக்கும் அதற்குரிய வசதிகள், இந்த லேப்டாப்புகள் என்று, அதே மாதிரி இந்த ஸ்மார்ட் போன்கள், மொபைல்கள், இவைகள் கூட தனித்தனியாக கூட அவங்க பாவங்கள் ஈடுபடுவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறது. எனவே அந்த விஷயங்களை நாங்க மிக எச்சரிக்கையாக பெற்றோர்கள் இருக்க வேண்டும். அவர்கள் அதில் என்ன எதை பார்க்கிறார்கள் என்ற விஷயங்களை அவதானிக்க வேண்டும். அவர்கள் வீட்டுடைய அந்த அறைகளின் கதவுகளை மூடிக்கொண்டு அவர்கள் எதை பார்க்கிறார்கள், என்ன செய்கிறார்கள் என்பதை பற்றிய அந்த ஒரு விழிப்பு பெற்றோரிடம் இருக்க வேண்டும், ஒரு கண்காணிப்பு இருக்க வேண்டும் என்பதை நாம் இதிலே புரிந்து கொள்ள வேண்டும். பத்தாவது அருமை சகோதரர்களே, இதில் அதாவது நாம் வீட்டை என்ன செய்ய வேண்டும், தூய்மையாக பரிசுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் அந்த தூய்மை என்பதை அல்லாஹ் விரும்புகிறான், பரிசுத்தவான்களை அல்லாஹ் நேசிக்கிறான். அதே போன்று தூய்மை பரிசுத்தம் என்பது ஈமானில் ஒரு பகுதி என்பதை பார்க்கிறோம். அந்த அடிப்படையிலே இந்த 10 வழிகாட்டல்கள் இந்த சிறிய உரையினூடாக நாம் உங்களுக்கு என்ன செய்தோம், நாம் நினைவூட்டினோம், ஒரு நினைவூட்டலாக. இத்தோடு நாம் நிறைவு செய்து கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.